உலகெங்கும் உள்ள spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா, பெருமாள் கோயில் போகணும், துளசி தீர்த்தம் குடிக்கணும். ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிறையில் வரக்கூடிய விஷயங்கள், மகாலயம் பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசினாவே புரட்டு, அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குது. அதாவது என்னென்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது, புரட்டி தீர்வளிப்பது, புரட்டி சரி பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு வச்சுக்கலாம், ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும்? ஏன்னா ஆத்மகாரகன் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். ஸோ 6ஆம் இடம் என்பது மறைவிசனம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம், தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 6ஆம் பாவம் மறைவுஸ்தானம், நோய் பிணி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க, அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதையர் பித்திருக்களுக்கு உண்டான, ஏன்னா மூதாதையரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் என்ன பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம் வந்து வலுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிறையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம், ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்க, ரொம்ப கார சுவை உள்ளது. ஸோ அப்போ என்னன்னாக்கா, அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோட இந்த துளசி தீர்த்தத்தை குடிக்கும்போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தர் சொல்லுவாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையாச்சுன்னா வாழ்க்கையே செம்மையாகுமே இப்படி சித்தர் பாடல்களே இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்கா, அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனமும் கண்ட்ரோல் ஆகுது, நம்ம ஆத்ம சுத்தியம் அடையுது, அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம கிடைக்கும். அதனால் என்னென்னாக்கா, வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும் போது, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது, நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும். புரியுதுங்களா? அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது, மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடும் போது இயற்கைக்கு நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது வேலை சீக்கிரம் நடக்கும், சரியாகவும் நடக்கும். ஸோ இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமமெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன கிரகச்சாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா, அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசி. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா அந்த கர்மங்கள் ராசி. இதுதான் பார்த்தீங்கன்னா கர்மத்தை நீக்கக்கூடிய ராசின்னு சொல்லுவோம். ஸோ மகரம் வந்து சிகரத்தை ஆள முடியுமானா கண்டிப்பாக ஆள முடியும். ஏன்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மக்கிட்ட எது ப்ளஸ்ஸு மைனஸ் என்பதை புரிந்து நம்மளுடைய மைனஸை ப்ளஸ் ஆக்குறோம். இதுக்கு தான் நம்ம பிறந்தே இருக்கிறோம். இங்கே நம்ம பிறந்த வாழ்க்கையோட இலக்கே என்னென்னாக்கா நம்மளுடைய நெகட்டிவை பாசிட்டிவ் ஆக்குறது தான். இங்கே நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் என்னக்கா நமக்கு சாதகமற்ற விஷயங்களை சாதகமாக்குவதான் நம்ம எல்லாரும் இங்கே பிறந்திருக்கோம். ஸோ அப்போ அதை சாதகமாக்கிட்டோன்னா நமக்கு இங்கே வேலையே இல்லை. ஸோ அதை தான் சொல்லுது. ஏன்னா மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய அவங்களுக்கு மகர ராசிக்காரை பார்த்தாவே நமக்கு ஒரு வேலை கொடுக்கணும்னு தோணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவங்கக்கிட்ட இருக்கும். மகர ராசிக்குன்னா ஏதோ ஒரு வேலை சொல்லாமா செய்யும். அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே மகர ராசிக்காரங்க நல்லா வேலை வாங்குவாங்க. யாரை வந்து அதிகமாக வேலை வாங்குறாங்களோ அவங்களோட ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சு கண்டிப்பாக அவங்க மகர ராசியாக இருப்பாங்க. ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்கு இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்க போது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராசி அதிபதியில் சனி பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கார் 3ல். ஏன்னா உங்களுடைய வீரிய ஸ்தானம் என்பது கொஞ்சம் அடி வாங்கியிருக்கும். நம்மளோட வீரியம் எப்போ அடி வாங்குதோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடும். தைரியம் குறைஞ்சாவே பயம் வந்துச்சுன்னு அர்த்தம். இல்லை பயம் வந்தாவே தைரியம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தேவையற்ற திடீர் வியாதிகள், திடீர் பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு அசுகங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு தன்மை தான் இருக்குது. ஏன்னா குறிப்பாக மகர ராசிக்காரங்க யாருக்கும் பணம் கொடுத்து உதவக்கூடாது. ஏன்னா பணம் கொடுத்தாவே அது திருப்பி வராது. ஸோ அதனால் பணம் கொடுத்து உதவுவதை நீங்கள் விட்டுட்டு தர்மம் செய்கிறன்ற சிந்தனையோடு இருந்தீங்கன்னாவே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை அணுகாதுன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த காலகட்டம் என்னென்னாக்கா திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிகழ்வு என்பது கொஞ்சம் தள்ளி போக தான் வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் திருமண நிகழ்வு என்பது நடக்காது. எடுத்த முயற்சி, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சி எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இல்லை முயற்சி வந்து பதிலே வராது, நடக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நடக்குமா, எப்போ நடக்குன்றதே நம்ம இத்தனாந்தேதி நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க, அத்தனாந்தேதி பார்த்திங்கன்னா பதிலே சொல்ல மாட்டேன். இப்போ ஒருத்தர் ஒரு 10ஆம் தேதி பணம் கொடுக்குறேன்னு இருப்பார். ஒரு 10ஆம் தேதி பணம் வரும்னு உட்காந்துருப்பான். 10ஆம் தேதி பார்த்தா ஒரு மெசேஜ் இருக்குது, காலம் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழல். உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாமே தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்ல முடியும். அதே போல் என்னக்கா திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க திருமண நிகழ்வும் தள்ளி தான் போகும். குறிப்பாக என்னென்னாக்கா அந்த மாமனார் உறவு என்பது இந்த காலகட்டத்தில் பிரச்சனைக்குரியதாக இருக்கும்.
மாமனார் உறவோட ஒரு சுமூகமான சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனையை கொடுத்துட்டு விரயத்தை ஏற்படுத்திட்டே இருப்பார், தண்ட செலவை ஏற்படுத்தியிருப்பார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க, மகராசிக்கு எல்லாருமே அவங்களோட மாமனார் உறவு என்பது விரயத்தை ஏற்படுத்திருக்கும். அதே போல் என்னென்னாக்கா கூட இருக்கிறவங்க எல்லாமே நண்பர் எல்லாமே ஏதாவது ஒரு செலவை இழுத்து விட்டு போயிட்டே இருப்பான். சூழ்நிலைகளால் நிறைய பேர் நிறைய விரயங்கள், நிறைய பேர் என்னக்கா மருத்துவ விரயமாக இருக்கும், சில பேருக்கு என்ன சொத்து விரயமாக இருக்கும். சொத்தை விற்று பிஸ்னஸை தொடங்க வேண்டிய சூழல் எல்லாமே இந்த காலத்தில் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் சொத்தை விற்கலாமா, இல்லை இதை மாற்றலாமா அதை மாற்றலாமான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மாற்றத்துக்கான விஷயந்தான் அதிகமாக இருக்குது. மாற்றமும் இருக்கும், குழப்பமும் இருக்கும். ஏன்னா வச்சுங்களேன், ராசிக்கு 8ல் வந்து கேது பகவான் இருக்கார். அப்போ எதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி தன்மை தான் இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா அந்த விரக்தினால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஏதாவது ஒரு விஷயங்களை என்ன நடந்தாலும் சரி உங்கள்கிட்ட வந்து அந்த மகிழ்ச்சி என்பது எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் வந்து மகிழ்ச்சியே எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களால் போய் நீங்கள் மகிழ்ச்சியாக ட்ரை பண்ணி தான் இருக்கணும். அந்த மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு சூழல்கள் நிறைய மகர ராசிக்கார்ட்ட தென்படும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா வேலையை வேகமாக உடனே பண்ணி கொடுத்துரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த காலகட்டம் என்னன்னாக்கா வீடு மாற்றம், வீடு நிறைய பேர் மாறுவாங்க. எங்கன்னாக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் போய் வீடு போகலாமா அப்படின்ற ஒரு சிந்தனை எல்லாமே அதிகமாகும். ஆஃபீஸ் பக்கத்தில் வீட்டில் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு திடீர் வந்து போஸ்டிங் கிடச்சிடும். குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஏதாவது அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா திடீர்னு கருணை அடிப்படையில் எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. இவர் பேரே லிஸ்ட்டில் இருந்திருக்காது, ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பதவிகள் வந்துடும். அரசு சார்ந்த விஷயத்தை வந்து ஒரு பதவிகள் இவங்களை வந்து கொஞ்சம் கொடுத்து இவங்களை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த கௌரவம், சமுதாயத்தில் ஒரு கௌரவம் அந்தஸ்து என்பது கொஞ்சம் டெவலப் ஆகும். ஸோ இப்படி இருக்குது. மேலும் என்ன நினச்சிங்களேன், இவங்களுடைய இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ நன்மை காட்டிலும் பிரச்சனைகளே கொஞ்சம் அதிகமாக. ஏன்னா பிரச்சனையை சந்திக்கிறதே பார்த்திங்கன்னா பிரச்சனைக்கு பிரச்சனை கொடுக்கணும், அதுதான் மகர ராசிக்காரன் கற்றுக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு எப்படி பிரச்சனை கொடுக்கணுன்றதை தெரிஞ்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு வரக்கூடிய இந்த காலத்தில் இந்த ப்ரொமோஷன் வந்திருக்கும். ப்ரொமோஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து என்னென்னாக்கா கொஞ்சம் தடைப்பட்டு இந்த நவம்பருக்கு அப்புறமா ப்ரொமோஷன் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய பேர் என்னக்கா இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பொருள், குறிப்பாக என்னென்னாக்கா வீட்டில் நிறைய இந்த அழுக்கு துணி நிறைய சேர்க்கிறது. மகராசிக்காரங்க என்னென்ன எப்பொழுதும் வந்து வீட்டில் இந்த அழுக்கு துணியை மட்டும் சேர்த்து வைக்கணும். இந்த அழுக்கு துணியை சேர்த்து வச்சிங்கன்னா வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு வந்து தீராத வியாதி, தீராத பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் என்னென்னாக்கா நோய் வந்து குணமாகக்கூடிய காலகட்டம் இருக்கும். இல்லை ஏற்கனவே வந்த நோய் ஏன்னா மூன்றாம் பாவம் வந்து அங்கே சனி பகவான் இருந்து உங்களுக்கு இதுவாக இருக்கிறதுனால, ஸோ அப்போ உங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், சனி பகவான் வந்து அங்கே வக்கரம் அடைகிறதுனால அந்த நோயோட தாக்கம் இருக்கும். ஏற்கனவே வந்த நோய் இல்லை ஏற்கனவே இருந்த பிரச்சனை இது வந்து மறுபடியும் அப்படியே துளிர் விடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவம்பருக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் வந்து ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அது வரையும் உங்களால் இயன்ற விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து அடுத்தடுத்த நகர்வை நோக்கி பயணிக்கிறது தான் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும்னு சொல்ல முடியும். நீங்கள் என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நிறைய நீங்கள் என்ன பண்ண இந்த கழிவு நீக்க சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிகிச்சையை மேற்கொள்வது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பசுமாட்டு அகத்திக்கீரையை கொடுப்பது, இல்லைன்னா பேதிக்கு மாத்திரை சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வீரியத்தை குறைக்க உதவும். ஸோ அதனால் எந்த மருத்துவ சிகிச்சை செய்வதாலும் 1க்கு 3 தரம் உங்களுடைய மருத்துவரை கன்சல்ட் பண்ணி செய்யுங்க. நீங்களே போயிட்டு ஏதோ ஒரு இது சொன்னாரே அப்படின்னு சொல்லி செஞ்சிடாதீங்க, சரிங்களா? ஸோ ஏன்னா உங்களோட வீரை மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம். ஸோ வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த தன்மையில் அங்கே சனி பகவான் வக்கரம் அடையிறதுனால எதிர்பார்த்த விஷயங்கள் கைக்கு கிடைச்சிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் கையில் கிடைக்கிறதுக்கு வந்து காலதாமதம் ஆகும், புரியுதுங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் நிறைய பேர் இந்த பெருமாள் கோயில் வழிபாடை செஞ்சு துளசி தீர்த்தம் குடித்தாலும் உங்கள் வாழ்வில் தொழிலில் இருந்த அழுத்தங்கள் மாறி லாபம் அதிகரிக்கும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக. நன்றி, வணக்கம். கும்பராசி. இந்த ராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 11வது ராசினால இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா மனமகிழ்ச்சி, அந்த லாபம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ராசி. ஸோ அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும், எந்த கமிட்மெண்ட்டுக்கும் வச்சுக்கக்கூடாது. எப்போதும் மனம் பார்த்தீங்கன்னா அப்படியே எப்போ பார்த்தா அந்த மகிழ்ச்சியை தேடியே ஓடிட்டுருக்கும். எங்கெல்லாம் வந்து மகிழ்ச்சி கிடைக்குமோ அதில் போக்கி நாட்டம் போயிட்டே இருக்கும். யாரை பற்றின எந்த சிந்தனை வரக்கூடாது, யாரும் தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தன்னை விட்டால் போதும் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே இருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. ஸோ இப்படி உள்ள கும்பராசிக்கு இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2ல் வக்கரம் அடைகிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகர் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கும். குடும்பத்துக்காக பொருளாதாரம் ஈட்டணும், போயிட்டு ஓடி ஓடி சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பத்தை முன்னிறுத்தணும், தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னிறுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இந்த காலம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா நிறைய பேர் என்ன படிப்புக்காக வெளிநாட்டு போயிடலாமா, வெளியூரில் போய் படிக்கலாமா அப்படின்ற சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த நோய் தன்மைகள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு வந்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனைகள் வரும். கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது இந்த சதா அடைக்கிறது, இல்லை நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். குறிப்பாக இன்னொன்று என்னென்னு வச்சுக்கல, இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டே அலர்ஜி ஆகுது. அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாப்பிடும் போது ரொம்ப யோசித்து சாப்பிடணும். யோசித்து சாப்பிட்றத காட்டிலும் சரியான உணவாக என்பதை பார்த்து சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த நோய் தன்மையிலேருந்து உங்களை சரி பண்ணிக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் தொழில் சார்ந்த நிறைய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான நிறைய வெளியூர் பயணங்கள், அப்படியே பறந்து பறந்து வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தீங்கன்னா பறக்கத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தன்னை எப்போதும் அந்த ஃப்ரீயான நிலைமையில வச்சுருப்பாங்க. ஆனால் என்னென்னாக்கா வாய்ப்புகள் எல்லாமே வரா மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு தடைப்பட்டு இருக்கும். ஆரம்பம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்பம் சூப்பராக இருக்கும், முடிவு என்பது இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஏன்னா அந்த முடிவுகள் எல்லாமே ஏதோ ஒரு காரணக்காக தள்ளிவிடும். இந்த கும்பராசிக்காரங்கிட்ட ஒரு கெட்ட விஷயம் என்னென்னாக்கா எவ்வளோ வந்தாலும் செலவு பண்ணிவிடுவாங்க. எவ்வளோ ப்ராஃபிட் வந்தாலும் அது ஏதோ ஒரு விதத்துக்காக இவங்களே செலவு பண்ணி விரயம் பண்ணுற, அந்த பணம் வருதோ இல்லையோ அந்த விரயத்துக்கான கேல்குலேஷன். பணம் வர வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நீங்கள் கும்பராசிக்காரன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் வர வரையும் அப்படியே சைலண்ட்டாக பொட்டிப்பா மாதிரி, பணம் வந்ததுக்கப்புறம் யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு நிறைய செலவுகள் செய்வாங்க. ஸோ அந்த செலவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க வந்த வருமானத்தை எல்லாமே ஜீரோ ஆக்கி விட்டுரும். ஏன்னா ராசிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் எப்படி பண்ணுவார், அப்படியே பிரம்மாண்டமான சிந்தனை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 50 ரூபா டிப்ஸ் கொடுக்க சொன்னால் இந்த காலத்தில் பண்ணால் 500 ரூபா டிப்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு 5 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா 50 ரூபா டிப்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கௌரவம், அந்த பந்தாக்காக செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து தேவையற்ற விரயம். எங்கே செய்யணுமோ அங்கே செய்யணும், எங்கே செய்யக்கூடாதோ அந்த இடத்துல தவிர்த்துக்கணும். இவங்க என்னென்னாக்கா எங்கே செய்யக்கூடாதோ அந்த இடத்துல போய் செஞ்சு தேவையற்ற அவப்பெயரை சந்திச்சிருவாங்க. ஏன்னா இது கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி என்பது இயல்பாகவே இருக்கும். கண் திருஷ்டி வந்து இவங்க போய் தேடலாம் இல்லை, இவங்க பண்ணக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ்லேயே பார்த்திங்கன்னா இவங்க கண் திருஷ்டியை ஈர்த்துருவாங்க. ஸோ அதனாலேயே இவங்க லைஃப்பில் பார்த்திங்கன்னா இந்த அப் அண்ட் டவுன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சொல்லவே முடியாது, அந்த மாதிரியான ஒரு தன்மைக்குள்ளே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா மன அழுத்தம் வந்து அப்படி இருக்கும். மன அழுத்தத்தை வந்து அதை சொல்லி மீளாத அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கும். மனதை வந்து ரொம்ப இலகுவாக வச்சுக்கோங்க. ஏன்னா மன அழுத்தம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகளை முடக்கும். உங்கள் மனசில் நெகட்டிவ் சிந்தனை இருக்கும். என்னன்னே சொல்ல முடியாது, விவரிக்க முடியாத ஒரு அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு வந்து இருக்காது. ஸோ ஏன்னா கணவன் மனைவி உறவுல ஒரு விரிசல்கள் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்னென்ன உங்களுடைய மன அழுத்தம் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள், மனதினோட செயல்பாடுகள் என்ன ஓட்டங்கள்லாம் இந்த பிரச்சனை காரணம். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா கணவன் மனைவி உறவு வந்து இந்த ஒரு மாதம் போனால் அதுக்கு அடுத்த மாதம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கணவன் மனைவி உறவை பேணி காக்கணும்னா கப்சிப்புன்னு இருக்கணும். ஆன்மீகம் தான் இந்த என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தை ஃபுல்லாக ஆன்மீக விரதங்களை கடைப்பிடிச்சிட்டு ஆன்மீகத்து மேலே நாட்டத்தை சொல்லி எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி இறைவன் மேலே போட்டுட்டு சைலண்ட்டாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லணும். நான் உட்காந்து நான் அப்படி இது கிடையாது நான் அதுன்னு சொல்லி உங்களை நீங்கள் ப்ரூவன் பண்ண நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே சொதப்பிடுவீங்க, எல்லாமே தவறாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னா உங்கள் மனம் வந்து இன்றைக்கி இப்போ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சரியான தீர்வை இந்த காலகட்டத்தில் யோசிக்காது. உங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே தவறான சொல்யூஷனாக இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தை மனதை சீராக வச்சுக்கிறது, குறிப்பாக என்னென்னா அந்த சதய நட்சத்திரக்காரங்களாம் சொல்லவே முடியாது, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சிட்டு கொஞ்சம் ஆன்மீகத்தின் மேலே ஒரு நாட்டத்தை செலுத்தி இந்த ஒரு மாதத்தை எப்படியாவது கடந்து செல்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அடுத்த மாதத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள். இல்லை என்றால் இந்த மாதத்தில் ஏற்பட்ட கசப்பென்மை அடுத்த மாதம் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எல்லா மாதமும் உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயத்தெலாம் எதிர்பார்த்து இருக்கும். இந்த காலத்தில் நிறைய தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் மனசில் பிளான் பண்ண அந்த ஃபைனான்ஷியல் விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக வந்துடும். அதேமாதிரி குடும்பத்துக்காக நீங்கள் செய்ய வேண்டிய அந்த விஷயத்துக்காக எடுத்த அனைத்து முயற்சியும் விட்டு, குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்தில் சொல்ல ஒரு மந்த போக்கு இருக்கும்னு சொல்ல நிறைய ஞாபகம் வருது. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் படிப்புக்காக நிறைய பேர் இந்த கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எஜுகேஷன் லோன் வாங்கி படிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிடைக்குமானா கிடைக்கும். ஸோ உங்களுடைய குரு வழிபாடை நல்லபடியாக செஞ்சுக்குங்க. ஸோ அது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இது பண்ணும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காதலால் ஒரு அழுத்தம்லாம் ஏற்படும். காதல் வந்து அழுத்தத்துக்குரியதாக இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த திருமண நிகழ்வுக்கான விஷயங்கள் சுபமாக நடக்கும். குழந்தை பேருக்காக நிறைய பேர், குழந்தை என்பது இந்த காலகட்டத்தில் ஒரு அழுத்தமாக தான் இருக்கும். குழந்தைக்காக நிறைய பேர் முயற்சி எடுக்கவும், தீவிர சிகிச்சைக்காக அதுக்கான விஷயங்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடலாம். நீங்கள் குழந்தைக்காக, குழந்தை பேருக்காக நிறைய பேர் முயற்சி எடுப்பாங்க. அந்த விஷயத்தில் இந்த காலம் ஈடுபடும். ஏன்னா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதில் ஒரு அழுத்தம் இருப்பதனால குழந்தைகளோட விஷயத்தில் கொஞ்சம் கேர் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகளுக்காக நிறைய இந்த காலகட்டத்தில் நிறைய செலவு பண்ணுவாங்க. குழந்தை இருந்தால் குழந்தைக்காக செலவு பண்ணுவாங்க, குழந்தை இல்லைன்னா குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக செலவு பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டம் இந்த சனி வக்ரம் முடிகிற வரையும் கொஞ்சம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை காட்டிலும் எதிர்பார்க்காத நிறைய விரயங்கள் தான் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தை எவ்வாறு சுமூகமாக அணுகணுன்ற மாதிரி விஷயங்களை உணர்ந்து குரு வழிபாட்டை செஞ்சுக்கிங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. நன்றி, வணக்கம். மீன ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த ராசி பார்த்தீங்கன்னா நீர் ராசி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து நீர் வந்து ஒரு சலனமாகவே இருக்கும். ஸோ அதே போல் தான் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் மனசில் வந்து ஒரு சின்ன ஒரு சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு கிரிப்பே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லுவாங்க, அவங்களே இலகுவாக மாறிடுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபடுவாங்க, அவங்களே வேணான்னு சொல்லுவாங்க. ஏதோ அதே போல் என்னக்கா புதிய முயற்சி செய்வாங்க, அப்புறம் அவங்களே இல்லை அது வேண்டாம் நான் மாற்றிட்டேன்னுவாங்க. இந்த மாதிரி என்னென்னாக்கா எல்லா விதத்துலேயும் ஒரு நிலையற்ற தன்மை வந்து மீனராசிக்கிற. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக இவங்ககிட்ட அறிவு, பேராற்றல், பேரறிவுலாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நிறைய ஞானம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இப்படி உள்ள மீனராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா ராசி அதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 4ஆம் இடம் என்பது என்னென்னாக்கா சுகஸ்தானம். ஸோ அப்போ என்னென்னாக்கா உங்களுக்கு சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய அனைத்து சுகங்களையும் கொடுக்கும். வீட்டில் உட்கார்ந்த இடத்துலேருந்தே எல்லா வேலையும் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். உட்கார்ந்த இடத்துல தொழில் வாய்ப்புகள், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே பண வரவு கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பண வரவு கிடைக்கும். ஸோ அப்போ என்னென்னாக்கா அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய இந்த சுகமே உங்களுக்கு சுமையாகவும் மாறும். ஸோ அதனால் என்னென்னாக்கா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் உங்களோட உடற்பயிற்சிகளை செய்யணும். உடற்பயிற்சிகளை செய்யும் போது தான் உங்கள் குரு இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கியமாக இருக்கும் போது தான் உங்களுடைய ஆன்மீகம் என்பது இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூர்வீகத்துக்கு பயணம், பூர்வீகத்துக்காக போயிட்டு குலதெய்வ கோயிலில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு விரயங்கள், குலதெய்வ கோயிலுக்கு பயணம் செய்வது, அந்த மாதிரி விஷயம். அதே போல் என்ன குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நிறைய விரயங்கள் இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய ஃபீஸ் கட்டுறது, அந்த மாதிரி ஏன்னா பொருளாதார விரயங்கள் இந்த காலத்தில். இல்லைன்னா குழந்தைகளுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்களை எதற்காக செய்கிறது, இல்லை குழந்தைகளோட பாக்கியத்திற்காக, இந்த மாதிரியான நிறைய சிறு பொருளாதார விரயங்கள் என்பது இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் என்ற ஒரு பிடிப்பு இருக்கும், கேஸ் பிடிப்பு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே பிடிக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு பகுதியில் ஒரு இறுக்கம், இந்த மாதிரியான திடீர் திடீர் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் என்பது இவங்களுக்கு ஏற்படும். அதே போல் என்னென்னாக்கா இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பாக்கியங்கள், சமுதாயத்தில் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த அங்கீகாரத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ என்னென்னாக்கா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அதாவது என்னக்கா தொழில் என்பது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தொழில் பார்த்திங்கன்னா வெளியூரில் அமைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை என்ன பண்ணுவார், அப்பா வந்து வேணாம், இப்போ வேணாம், அப்புறமா போகலாம், அந்த மாதிரியான வெளியூர் வாய்ப்புகளை தந்தையாலேயே சில தடைகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்களோட வேலை சார்ந்த விஷயம் பார்த்திங்கன்னா ஏதோ நண்பர்கள் மூலியமாக, இல்லை யார் மூலியமாக, இல்லை அம்மாவுக்கு மூலியமாக ஏதோ ஒரு குலதெய்வத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதுவும் என்னென்னாக்கா நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமே நிறைய பேருக்கு கிடைக்கும். வீட்டிலேருந்து நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தொழில் வரும். ஆனால் நீண்ட தூரம் போயிடுறதுனால அதை தந்தையே வந்து தடையாக இருப்பார். தந்தை வந்து வேணாம், எதுக்கு இங்கேயே செய்யலாம், அப்படி செய்யலாம், அந்த மாதிரி வேணால் விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த கிராட்டிடியூட்ஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயங்களில் சிறு சிறு தடைகள் வரும். அதே போல் என்னென்னாக்கா எதிர்பார்க்காத திடீர் திடீர் பயணங்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் என்பது இருக்கும். ஸோ மனம் பார்த்திங்கன்னா எப்போதும் என்னென்னாக்கா மனசில் ஒரு சின்ன ஒரு விரயம் இருக்கும். மனம் வந்து எப்போதும் தூங்கலாமா, ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து மனசுக்குள்ளே இருக்கும். ஸோ அதனால் மனம் எப்போதும் என்னென்னாக்கா ஒன்று பயணத்தில் இருக்கும், இல்லைன்னா தூங்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ரிலாக்ஸேஷனை தேடி தான் மனம் வந்து இருக்கும். அதே போல் ஆசைகள் எல்லாமே என்னென்னாக்கா வெளியூர் போகலாமா, வெளியூரில் போகிறதுல வந்து ஆசை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளியூர், வெளிநாடுகள் பயணங்கள் இதுக்கான விஷயத்தில் வாய்ப்புகளும் இருக்குது, மனமும் போகும். ஸோ அதனால் எதனாக்கா ஏதோ ஒரு வீட்டின் சூழலால் அது வந்து தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் தான். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய திருமண வாய்ப்புகள் எல்லாமே வரும். புதிய திருமணத்திற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். நிறைய பேர் என்னென்னாக்கா வீட்டுக்காக நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுப்பாங்க. இல்லை புதிய வீடு வாங்குவது, இல்லை வீட்டில் உள்ள அந்த பிரச்சனைகளை சீராக்குவது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய எடுப்பாங்க. வீட்டை சீரமைப்பதில் நிறைய இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா வீட்டின் மூலமாக ஏதாவது வருமானத்தை ஈட்டுவது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். இல்லை நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வண்டியோட டாக்குமெண்ட் இருக்கும் இல்லையா, டாக்குமெண்ட்டை விஷயங்களை சரி செய்வது, இல்லை டாக்குமெண்ட்டில் வந்து ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறது, இல்லை டாக்குமெண்ட்டில் இந்த ஃபோன் நம்பர் ஆட் பண்ணுவது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் டாக்குமெண்ட்டு சரி செய்வது, இந்த வாகனத்தோட டாக்குமெண்ட் ஆர்சி புக் எடுத்து வைக்கிறது, இல்லை இன்சூரன்ஸ் போடுவது, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயத்தில் நிறைய பேர் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய எல்லா விஷயங்களும் இருக்கிற அங்கே வந்து சனி பகவான் வந்து மீனராசியில் வக்கரம் அடைகிறார். ஸோ அப்போ வக்கரம் அடையும் போது என்னென்னாக்கா எதையுமே ஆன் டைமில் செய்ய முடியாது, கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ். அதே போல் என்னென்னாக்கா நிறைய வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு, தொழில் ரீதியான புதிய வெளியூர் ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய வெளியூர் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். எப்பொழுதும் மனம் வந்து ஒரு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மன இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சிந்தனைகள், இந்த ஓவர் திங்கு, டிப்ரெஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஓடிட்டு இருக்கும். அது வேலை சார்ந்த விஷயமா இருக்கும், சுயம் சார்ந்த விஷயம். குறிப்பாக ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மனம் வந்து ஒரு கட்டுக்கோப்பில் இருக்காது.
மனம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பதட்டமாக இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது சுற்றிட்டு கிடக்கும், திடீர்னு குழப்பமாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்படின்ற மாதிரி ஏற்றம் இறக்கத்தோடு தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். அதனால் வந்து அந்த பாக்கியத்தை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்களே விரயம் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவுகள் செய்வாங்க. இந்த பழைய விஷயங்களை மாற்றி அமைக்கிறது. நிறைய பேர் என்னக்கா இந்த காலகட்டத்தில் என்னக்கா வண்டி டயர் மாற்றுறது, வாகனத்தில் இருக்கக்கூடிய வண்டிக்கு டயர் மாற்றுவது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள். கணவன் மனைவி உறவு வந்து இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா கணவன் மனைவி உறவில் சிறு சிறு பயணங்கள், யாராவது ஒருத்தர் பயணத்தில் இருப்பாங்க, ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க, அவ்வளோ. ஏன்னா இந்த மாதம் வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எங்கேயாவது ஒரு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். குறிப்பாக என்னென்னாக்கா ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஏதாவது உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வீடு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஆதாயம் இருக்குது. அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றினாவே இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வந்து மீனராசிக்காரங்க நீங்கள் இருந்து தொழிலில் நல்ல விஷயம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயோட உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் விரும்பிய ஒரு பொருளை ஒன்று வாங்கி வச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் வாங்கி வைக்கும் போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை என்பது அமையும். அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றும் போது இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் இருந்த அழுத்தம் இதெல்லாம் மாறி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அப்படி வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.